தமிழ் திரையுலகில் கடந்த 35 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறந்த பாடகியாக பயணித்து வந்த பிரபல பாடகி உமா ரமணன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருடைய வயது 69. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சப்தஸ்வரங்கள் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நடிகர் தான் AV Ramanan. 90ஸ்களில் பிறந்த அனைத்து நபர்களுக்கும் இவர் மிகப்பெரிய பரிச்சயமான ஒருவர். இவருடைய மனைவிதான் பிரபல பாடகி உமா ரமணன். தமிழ் திரையுலகில் சுமார் 35 ஆண்டுகளுக்கும் மேலாக பல சிறந்த பாடல்களை இவர் பாடியுள்ளார். கடந்த 1980ஆம் ஆண்டு இளையராஜாவின் இசையில் உருவான நிழல்கள் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் பாடகியாக அறிமுகமானவர் தான் உமா ரமணன். நிழல்கள் திரைப்படத்தில் மெகா ஹிட்டான பூங்கதவே தாழ்த்திரவாய் என்கின்ற பாடலை பாடியது இவர்தான்.
கதவே தாழ்த்திரவா.
M S Viswanathan, Ilaiyaraaja, Gangai Amaran, Shankar Ganesh, S A Rajkumar, Deva, Vidyasagar மற்றும் ஸ்ரீகாந்த் தேவா என்று தமிழ் திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளர்கள் அனைவருடனும் இணைந்து இவர் பாடல்கள் பாடியிருக்கிறார். 1981ஆம் ஆண்டு மீண்டும் இளையராஜா இசையில் வெளியான பன்னீர் புஷ்பங்கள் என்கின்ற திரைப்படத்தில் வரும் சூப்பர் ஹிட் பாடலான ஆனந்த ராகம் கேட்கும் காலம் என்கின்ற பாடலை பாடியதும் இவர்தான். அதே போல 1982ஆம் ஆண்டு மீண்டும் இளையராஜா இசையில் உருவான தூறல் நின்னு போச்சு என்கின்ற திரைப்படத்தில் வரும் பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம் என்கின்ற பாடலை பாடியதும் உமா ரமணன் தான்.
பூபாளம் இசைக்கும் பூமகள் ஊர்வ.
புதுமை பெண் என்கின்ற திரைப்படத்தில் இளையராஜா இசையில் KJ Yesudas குரலில் மெகா ஹிட்டான கஸ்தூரி மானே என்கின்ற பாடலில் அவரோடு இணைந்து அப்பாடலை பாடியிருக்கிறார் உமா ரமணன்.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி
அதே போல அரங்கேற்ற வேலை என்கின்ற திரைப்படத்தில் KJ Yesudas குரலில் ஒலித்த ஆகாய வெண்ணிலாவே என்கின்ற பாடலை அவரோடு இணைந்து பாடியிருக்கிறார் உமா ரமணன்.
விழிகளே இரு வெள்ளி மீன்களாய் ஆட.
கேளடி கண்மணி திரைப்படத்தில் வரும் நீ பாதி நான் பாதி என்கின்ற பாடலை பாடியதும் இவர்தான்.
நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி.
தமிழ் திரையுலகில் 35 ஆண்டுகளுக்கும் மேலாக பல மிக சிறந்த பாடல்களை பாடிய உமா ரமணன் கடந்த 2005ஆம் ஆண்டு தளபதி விஜய் நடிப்பில் வெளியான சிவகாசி மற்றும் திருப்பாச்சி ஆகிய இரு திரைப்படங்களிலும் பாடல்கள் பாடியிருக்கிறார். சிவகாசி படத்தில் வரும் இது என்ன இது என்ன புது மயக்கம் என்கின்ற பாடலையும்,
இது என்ன இது என்ன புது உலகம்.
திருப்பாச்சி படத்தில் வரும் கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு என்கின்ற பாடலையும் பாடியது உமா ரமணன் தான்.
கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு, கலப்பில் காதல் தான் கருவாச்சு.
கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வந்த அவர் நேற்று மேல் 1ஆம் தேதி புதன்கிழமை இரவு தனது 69வது வயதில் காலமானார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.